அன்பர்களுக்கு வணக்கம். சமயத்தில் காப்பால் சமயபுரத்தால். சமயபுரம் மாரியம்மன் கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சமயத்தில் காப்பால் சமயபுரத்தால் என்ற முதுமொழிக்கேற்றபடி பக்தர்களின் வேண்டுதல்களை எங்கிருந்து வேண்டிக் கொண்டாலும் நிறைவேற்றி கொடுக்கின்றாள். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எங்கிருந்து வேண்டிக்கிட்டாலும் அம்மன் அவங்களோட நோயை குணப்படுத்துகிறாங்க. குறிப்பாக அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்திருத்தலத்தில் வேண்டிக் கொண்டு குணமடைவது மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்திருத்தலத்திலேயே குறிப்பிட்ட நாட்கள் தங்கி அங்கு கோயில் ஊழியம் செய்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். உடல் உறுப்புகள் குறைபாடு உள்ளவர்கள், கண் பார்வை குறையுள்ளவர்கள் இத்திருத்தலத்தில் வணங்கி குணமாகின்றனர். நம்ம உடல் உறுப்புகளில் எங்கே பிரச்சனை இருந்தாலும் இங்கே அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயம் அந்த குறைகள் நீங்குதுங்க. இதை பல பேர் சொல்லும் உண்மை. அந்த உறுப்பை வாங்கியே அவங்க சுவாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. வியாபார விருத்தி, விவசாயம் செழிப்பு, தொழில் முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம், குடும்ப ஒற்றுமை அனைத்தையும் இந்த அம்மன் நமக்கு தந்தருள்றாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். சமயபுரம் மாரியம்மன் சுகாசினியாக காட்சி தருகின்றார். தலைக்கு மேல் ஐந்து தலை நாகம் படம் விரித்த நிலையில் காட்சி தருகிறது. நெற்றி நிறைய திருநீரும் குங்குமமும் அணிந்துள்ளாள். அப்படியே சுவாமியை பார்த்தோன்னா நம்ம முன்னாடி அப்படியே ஒரு பெண் உட்காண்டிருக்கா போல இருக்குங்க. நம்மளோட குறை என்ன இருந்தாலும் சாமி முன்னாடி நின்னா சொன்னோன்னா சுவாமி நம்மக்கிட்ட பேசுகிற போலயே இருக்குங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த அத்தனை பேருக்கும் தெரியும். திருச்சி மாவட்டத்தில் சமயபுரம் கோயில் தெரியாதவங்க யாருமே இருக்கவே முடியாது. சமயபுரத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, பிற மாநிலத்திலிருந்தும் வெளிநாட்டுக்காரங்க கூட வந்து சுவாமியை வழிபட்டு போகிறாங்க. மிக மிக அற்புதமான திருத்தலம். நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் சுவாமி கிட்ட போய் வேண்டிக்கிட்டோன்னா, அம்மன் கிட்ட போய் வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயம் நமக்கு நடக்குங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த வேண்டுதல்னாலும் அது எப்பேற்பட்ட கஷ்டமான விஷயமா இருந்தாலும் இங்கே போய் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தால் நிச்சயம் அது நடந்தேறும். அன்னை இடதுகால் மடித்து வலதுகால் தொங்கவிட்டு அமர்ந்துள்ளால். பாதத்தில் மூன்று அசுரர்கள் தலை காணப்படுகின்றன. இவை ஆணவம், கன்மம், மாயையை குறிக்கிறது. 8 திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளாள். 27 நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களை தன்னுள் அடக்கி 27 எந்திரங்களாக திருமேனி பிரதட்சையில் இங்கு அருள் புரிகின்றாள் சமயபுர மாரியம்மன். சமயபுர மாரியம்மனோட புராண கதையை ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். வசுதேவர் தேவகி தம்பதியின் 8வது குழந்தையான கிருஷ்ணர் நந்தகோபன் யசோதையின் பெண் குழந்தை கம்சனது சிறைச்சாலைக்கு இடமாற்றப்பட்டது. அந்த பெண் குழந்தையை கொல்ல கம்சன் சிறைக்கு வந்தபொழுது அவனிடமிருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்கின்றான் என்று கூறி மறைந்தது. அந்த குழந்தைதான் சமயபுர மாரியம்மன் என்கிறது தல வரலாறு. விஜயநகர மன்னர் படைகளோடு சமயபுரத்திற்கு முகாமிட்டார்.
போரில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோயில் கட்டுவதாக வேண்டியும் கொண்டார். அதன்படி போரில் மன்னர் வென்றார். அம்மனுக்கு கோயில் கட்டி கொடுத்தார். நித்திய பூஜைக்கான ஏற்பாடுகளையும் செய்தார். உரிய காலத்தில் கேட்கும் வரம் தந்து காப்பவள் என்பதால் சமயபுரத்தாள் என்று அம்மனுக்கு அடைமொழி உண்டு. சமயத்தில் காப்பாள் சமயபுரத்தாள் என்கிறது முதுமொழி. இந்த கோயிலோட தல விருட்சம் மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்பமரம். கோவிலில் ஒரே சந்நிதியில் 3 விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அம்மனின் உக்கிரத்தை தணிக்க காஞ்சி பெரியவரின் ஆலோசனையை வேண்டினார்கள். காஞ்சி பெரியவர் ஆலோசனைப்படி ஆலய வலப்புறத்தில் ஞானா சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி வடிவம் கொண்ட 3 விநாயகர்களை பிரதிஷ்டை செய்தனர். இந்த பிரதிஷ்டை வாயிலாக அம்மனின் மூல விக்கிரகத்தில் கோரை பற்கள் அகற்றப்பட்டு சாந்த சொரூபியாக மாற்றப்பட்டு கும்பாபிஷேகம் செய்தார்கள். கிருபானந்த வாரியார் ஐயா தமக்கு கிடைத்த நன்கொடை மூலம் கோயிலுக்கு ஒரு முறை குடமுழக்கு நடத்தியுள்ளார். விமானம் தங்க தகடுகளால் நெய்யப்பட்டது. அம்மனை 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாலாலயம் செய்த பின்னர் ஆலய பீடத்தில் மீண்டும் அமர்த்துகிறார்கள். பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பதை நடைமுறையில் உள்ளது. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறாள். இது பச்சை பட்டினி விரதம். மாசி மாதம் கடைசி ஞாயிறன்று அம்மனின் இந்த விரதம் துவங்குகிறது. விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை 27 நாட்களும் அம்பாளுக்கு ஒரு வேளை நெய்வேத்தியம் மட்டும்தான். அதாவது சாயரட்சை பூஜையின் போது இளநீர், மோர், பானகம், துள்ளு மாவு, பச்சரிசி மாவு, அதோட நாட்டு சர்க்கரையை சேர்த்து சொல்கிறது தான் துள்ளு மாவு, வெள்ளரி பிஞ்சி ஆகியவை மட்டுமே நெய்வேதிக்கப்படுகின்றன. சித்திரை மாதத்தின் கத்திரி வெயிலில் அம்மை நோய் மக்களுக்கு ஏற்படும் அந்த வெப்பத்தை தான் ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கும் தாயின் உடல் வெப்பத்தை தணிக்கவே பக்தர்கள் பூமாரி பொழிந்து குளிர செய்கின்றனர். சமயபுரத்தாள் கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. 3 சுற்றுக்கள் கொண்ட இந்த கோவிலின் முகப்பில் நீண்ட மண்டபம் ஒன்றுள்ளது. மூன்றாம் பிரகாரத்தில் பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவையும் உள்ளது. இரண்டாம் பிரகாரத்தில் விநாயகர், மாரியம்மனின் உற்சவ மூர்த்தி சிலை மற்றும் கருப்பண்ண சுவாமியின் சந்நிதிகள் உண்டு. சமயபுரத்தாள் விக்கிரகம் மூலிகையால் ஆனதால் அதற்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படுகிறது. கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. அம்பாளின் கருவறையை சுற்றி எப்பொழுதும் ஈரத்தன்மையுடன் வைத்திருக்கிறார்கள். அன்னையை குளிர்ச்சியாக வைத்திருப்பதற்காக செய்த ஏற்பாடுதான் இது. பார்வை இழந்த சிவதிலிங்கம் சுவாமிகள் இந்த அன்னையின் மீது அருட்பாக்கள் பாடி கண்ணொளி பெற்றிருக்கிறார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இங்கு உயிர் பலி கிடையாது. அம்மனுக்கு மாவிளக்கும் எலுமிச்சைப்பழ மாலையும் ரொம்ப விருப்பமானது. நமது குறைகளை காகிதத்தில் எழுதி ஸ்தல விருட்சமான வேப்பமரத்தில் கட்டி பிரார்த்தித்தால் உடனே குறைகள் தீர்கிறது. இந்த கோவிலில் கரும்பு தூளி எடுத்தல் மிகவும் விசேஷமான பிரார்த்தனை. குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் நேர்ந்து கொள்வது இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு கரும்பு துளி எடுத்தால் நிச்சயம் அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிது. அன்னையின் அருளால் கருவுற்று சீமந்தம் முடிந்த பின் சீமந்த புடவை வேட்டியை பத்திரமாக வைத்திருப்பர். குழந்தை பிறந்து 6வது மாதத்தில் பிரார்த்தனை நிறைவேற்றுகின்றனர். அன்று பத்திரப்படுத்திய துணிகள் மஞ்சள் நீரில் நனைத்து கரும்பு தொட்டில் தயார் செய்து அதில் குழந்தையை போட்டு தூக்கி செல்வார்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை பல பக்தர்கள் பார்ப்பாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். தாலி வரம் வேண்டி தாலி தங்கம் மிக அதிக அளவில் உண்டியலில் காணிக்கையாக போடுகிறார்கள் பக்தர்கள். தமிழகத்தில் பழனிக்கு அடுத்து இரண்டாவதாக அதிக காணிக்கை பெறும் திருத்தலம் சமயபுரம் தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. கோயிலுக்கு போக போக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் கிடைக்கும். தீராத நோய்கள் தீர, குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்க, திருமண தடை நீங்க, தோஷங்கள் நீங்க, கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க, குழந்தை பேறு கிடைக்க, குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்க, வியாபாரம் வளர்ச்சி பெற, செல்வ நிலை உயர, குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, எல்லாத்துக்குமே இங்கே இந்த கோயிலில் போய் நம்ம சுவாமியை வேண்டிட்டு வரலாங்க. நம்ம சமயபுரம் போக நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தான் கொண்டு போவோம். அதனால் எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்மக்கிட்ட அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவ பணங்காசு இல்லைனா கூட நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுங்க. அது அவங்க வாழ்க்கை முன்னேறத்துக்கு நிச்சயம் பயன்படும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணுற அன்பர்களுக்கு நன்றி. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.